சிவமங்கலம். குமரா, என்னை இறை என தள்ளி வைத்தது நீங்கள் தான், மறந்து விடாதீர்கள். அங்கு இறை என ஒரு நாலாம் தரம் என என்னை நீங்கள் தள்ளி வைத்து விட்டீர்கள். சத்தியம் சொல்கிறேன். வாழ் முதலாகிய பொருள் நான். வாழ எது முதல் பொருளோ, மூல பொருளோ, முடிவான பொருளோ அந்த பொருள் நான். என்னை கழித்து விட்டால் இந்த சகத்தில் மேடையும் இல்லை, நடிகர்களும் இல்லை, பிரகாசமும் இல்லை. காரிருளில் மறைந்திரு பெரும் கரும் சிற்பம் நான். மந்திரத்தின் தலைவன், இருளின் அரசன், ரகசியத்தின் நாயகன். இங்கு என்னை தவிர எதுவுமே இல்லை. இது சத்திய வாசகம். மறந்து விடாதே குமரா. என்னை இறை என தள்ளி வைத்தது நீங்கள் தான், மறந்து விடாதீர்கள். நான் இறை பொருள் இல்லை, உன்னில் உயிர் பொருள். நீ எதையெல்லாம் கருதினாயோ அது எல்லாம் நான் தான். என்னை தவிர எதுவுமே இல்லை. உன் படைப்பே என் ஜாலம்தான். இந்த ஒட்டுமொத்த சகமும் சகல கோடி கோள்களும் அவ்விதமே காண். என் திட்டத்தின் கண் அணுதொடங்கி அண்ட பேரண்டம் தாண்டி எதுவும் இயங்குகிறதாம். என்னை இறை என தள்ளி வைத்தவர்கள் நீங்கள்தான். தத்துவத்திலும் என்னை நாலாம் தரமாய் வைத்தீர்கள். மாதா பிதா குரு தெய்வம் என நான்காம் தரத்தில் வைக்கப்பட்ட பொருள் அல்ல நான். பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சாலப் பறந்து தாயாகி வளர்த்தனை போற்றி. தாயும் மாணவன் நான், தாயினும் இனியான் நான், தாயிற் சிறந்தவன் நான். உன் தாய்தான். ஆதலால் தான் மட்டுவார் குழல் அம்மை உடன் அமர் தாயுமானவர் ஆதி செவ்வந்திநாதர். இயற்பெயர் செவ்வந்திநாதரை காணுங்கள். தாயும் ஆனதா தாயும் ஆனவன் ஆனவன் நான், தாயே நான். நீ சே ஆகி இருந்தால் நான் உன் தாய் ஆகி இருப்பேன். நீ என்னை இறையென தள்ளி வைத்து விட்டாய். ஆம் குமரா, இங்கு எல்லோரும் இறையை தொழணுங்கிற அவசியம் இல்லை. அங்கு முதல் தெய்வம் என தாய் வைக்கப்பட்டு விட்டால் முடிந்தது. உன் இறை இங்கு இருக்கிறது.
உங்களுக்காக காத்திருந்து வலித்து மரணத்தை வென்று உங்களை இங்கு கொண்டு வந்திருக்கிறது. அந்த தாயும் தெய்வம் தான். நீங்கள் தாய் என கருதி இருந்தால் நான் தாயாய் இருந்திருப்பேன். நீங்கள் அவ்விதத்திலும் இல்லை, தாய் சிறந்த கோயிலும் இல்லை. அந்த ஆதி குடமுனி அங்குஷ்டமுனி சீர்த்தென் புதிய முனி பல மறைத்தீர் குருமுனி குரு மாமுனி முனிக்கு அரசு விந்திய மசுரமலை நாச காரணர் ஞானம் எவர் பெறினும் காசாயம் குளிகை இவரே இவர் அலைகடலோ குருமுனியின் கையில் அடக்கம் குரு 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 சிற்குரு தம் நற்சீடர் தேரையர் ரசவாத விதிமீற இரு கூறாக்கி வீசிய பெரும் மூர்க்கமுனி முனிமுனி மூத்த முனி தசமுகாசுர கர்வபங்கன் முற்றியர் குரு முனி குரு மாமுனி அகத்திய மகரிஷி அவன் வாசலில் நிற்கிறான். அங்க தன்னுடைய தாய் தந்தையர் உடல் முடியாத நிலையில் இருக்கிற தாய் தந்தையருக்கு சேவை செய்து சாதித்த அந்த செல்வன் அங்கு தாய்க்கும் தந்தைக்கும் சேவை செய்ய தயாராக இருக்கிறான். அந்த நேரத்தில் குருமுனி அகத்தியன் அங்கு நிற்கிறான். இவனை கவனிக்க சொல்கிறான். இங்கு விருந்தோம்பல் அப்படின்னு ஒரு விருந்தினனுக்கு செய்ய வேண்டிய அடிப்படை கடமைகளை செய்ய சொல்கிறார். அங்கு செல்வன் கையில் குடலையில் மலர்கள். அது என் தாய் தந்தையரை சேவித்துட்டு அது என் வாழ்நாள் தொண்டா செய்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இடைமறித்துட்டு அங்கு உள் செல்கிறார். அங்கு பாத பூஜை செய்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அவர்களிடத்துல ஏதோ சத்தம் கேட்டதுன்னு அவங்க தாய் தந்தையர் வினவும் பொழுது ஏதோ அகத்தியராம் வந்திருக்கிறார் அப்படின்னு அவங்க பதட்டப்பட்டுட்டு வராங்க. அப்பதான் செல்வன் திருச்செல்வன் ஆனான். செல்வன் திருச்செல்வன் ஆனான். பெயர் தந்தவன் அகத்தியமாம். அலைகடலோ குறுமுனியின் கையில் அடக்கம். இந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்டத்தில் எவ்வளவு நீர் திரள்கள் இருக்கிறதோ அதெல்லாம் ஒன்று திரட்டி ஒரு உள்ளங்கை நெல்லிக்கனியாக்கி அங்க உள்ளங்கையில் காட்டி விடுவான். ஆனா அவனுக்கு பேரு குருமுனி. அவனுக்கு மேல பெருமுனி இல்லை. அவன் தந்தான் திருச்செல்வன். இந்த கங்கை யமுனை அந்த மூன்று நதிகளின் சரஸ்வதி நதிகளினுடைய பாவத்தை போக்குவதற்காக அங்கு திருச்செல்வனிடம் அழைத்து செல்கிறார். இது என்ன சொல்ல வருதுன்னா, அப்ப நீ உன்னுடைய வாழ்வியல் நெறியில உன் தாயென கருதி நீ அங்கு தாயிடமே உன் இறையை அடைந்து விடலாம். அது கடந்துட்ட அப்படின்னா தந்தை என் தந்தையும் நான் தான். மெய்தரு வேதியனாகி வினைகெட கைதர வல்ல கடவுள் போற்றி. வேதியன் உன்னுடைய தந்தை தான். ஆமா, அவ்விதத்திலும் நீ கண்டிருக்கலாம், அடைந்திருக்கலாம். ஆமா, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. ஜமதக்னி மாமனுடைய சத்புத்திரன் பரசுராமன், ரேணுகா தேவியின் சிரமறுத்தவன். ஒரு மாறி கருமாரி என இங்கு மாறி என வீற்றிருக்கும் மாரியினுடைய சத்புத்திரன் பரசுராமன். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. ஆமா, அதன் பெயரால் அவன் தந்தையின் பெயரால் விளங்குகிறான். இதை குருவென கருதி அடைந்தவன் மூலன். குரு வழி எந்தனுக்கு ஆதி ஆதி குரு வெளியே எந்தனுக்கு தீபம் தீபம் குரு மொழி எந்தனுக்கு வேதம் வேதம் குரு பதமே எந்தனுக்கு காப்பு காப்பு அப்படின்னு குரு குருவின் பெருமையை நிலைநிறுத்தி சென்ற மூல குரு திருமூல தேவ நாயனார். அவர் குருவின் பெயரால் அடைகிறார். இறைவனின் பெயரால் எவ்வளவு பேர் அடைஞ்சிட்டாங்க. நீங்க இனி அவ்வளவு தூரம் தள்ளி வைக்க வேண்டியதில்லை. உறவென பார்த்திருங்கள். குறைந்தபட்சம் நீ காணும்னு நினைத்தா உன் உயிர் பொருள் என அங்கிருந்து எதையும் ஒரு கூர் நோக்கத்தில் உன்னால் கண்டுவிட முடியும். அவ்விதம்தான் நீ கட்டமைக்கப்பட்டிருக்கிறாய். நிஜமும் அதுதான். அது கடந்துட்டா நீ உன் தாய் எனக்கான், தந்தை எனக்கான், குருவினக்கான், தெய்வம் எனக்கான். அப்ப தெய்வங்கிறத நம்ம தள்ளி வச்சுட்டோம், நாலாவதா வச்சுட்டோம், அது ஒரு எட்ட இருக்கும் பொருளா வச்சுட்டோம். அது நம்மள சூழ்ந்திருக்கிற சுவாசம் போல. ஆம் செல்வங்களே, நீ அவனோடே வாழ்றது, இங்கு அவனை தவிர எதுவுமே இல்லைன்னு வாழ்றது, இது உயிர் உறவென வாழ்றது என் செல்வங்களே. நிஜம் அதுதான் சொல்றேன். ஒரு பாலா அப்படின்னா, பாலா அப்படின்ற தெய்வம் உனக்கு முன்னாடி அதனுடைய அருள் அலைகளை நீ உணரணும்னா நீ தாயா ஆயிருக்கணும். ஒரு நீ சத்திய தாயா அந்த ரூபத்துல வரும்பொழுது அங்க வாழை குமரியே வருவாள். மா பால பலா வாழி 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 வாழை என்ன வாழை குமரி என்ன பாலாவென வந்து நிற்பாள். அவள் வர்றது தன் தாயை பார்க்கறதுக்காக. அப்ப நீ தாயா ஆகி இருக்கணும். அப்ப நீ தாயா ஆக தயாரா இருந்தா சேயா வர தயாரா இருக்கிற இறைவர்கள். அப்ப இங்க என்ன, நீ எதுவா இருக்கிற, நீ என்னை எவ்விதம் நீ கருதுகிறாய், அவ்விதத்தில் அருள்பவனாய் இருக்கிறேன். நீ சூன்யம் என கண்டால் சூன்யம் என தான் உனக்கு அருள முடியும். பூஜ்ஜியம் என கருதினால் நீங்க அவ்விதத்தில் தான் அருள முடியும். நீ ஆனந்த சாகரன் என நீ உணர்ந்திருந்தால் அவ்விதத்தில் தான் அருள முடியும். நான் எவ்விதத்தில் அருளணுங்கிறத முடிவு செய்றவன் நீ. அதனால நீ தள்ளி வைக்காத இறைவன், நான் தான் நீ. என்னை கழித்துட்டான் நீ இல்லை.
அவ்விதத்தில் நீ உன்னை உணர்ந்து பார். தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்த தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தான். நீ சுத்த இறை, நீ சுத்த பரம், நீ சுத்த மனிதம், சத்தியமா உண்மை. நம்மளுடைய மூலம் அவ்விதம்தான். பால்யத்தில் எவ்வாறு வைக்கப்பட்டாய் அது அப்படியே தொடருது. இங்க அது எங்க தொலைஞ்சதுன்னா, நம்ம கற்றது, கண்டது, கேட்டது, சுய கருத்து, வாழ்வியல் தேவைகள் தான் பிரதானம், உடல் இன்பங்கள் தான் பிரதானம், இப்படிலாம் ஒரு வாழ்வு வாழ்ந்துட்டு நம்ம அதை மறந்துட்டோம். அது என்றும் நம்மளை விட்டு செல்லவே செல்லாது. நூறு வயதில் உன்னை குழந்தையாக்கும் தாய் வருவாள், மறந்துடக்கூடாது. நூறு வயசுல நீ பிறந்த அன்று என்ன மனநிலையில் இருந்தாயோ அந்த நிலையில உன்னை மழலையாக்க பா பார்க்க ஒரு தாய் வந்து விடுவாள். அது ஆணாவும் இருக்கலாம், பெண்ணாவும் இருக்கலாம், யாராவும் இருக்கலாம். மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே. இந்த பால்யத்துல நீ அவ்விதம் தான் வைக்கப்பட்டாய். ஆமா, அதை நம்ம தொலைச்சிட்டோம். மூலப்பொருளே நம்மளுடையது அதுதான் சொல்றேன். அந்த மயமாகவும் நான் இருக்கிறேன், ஞான ஆனந்த மயமாகவும் நான் இருக்கிறேன். இப்படி அன்பு மயம், அறிவு மயம், அழகு மயம், அனைத்து மயம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற போல நான் ஆனந்தமாய் இருக்கிறேன். என்னை அவ்விதத்திலும் நீ தொடர்பு கொள்ளலாம். அவ்விதத்தில் இங்கு பயணிப்பவர்களுக்கு அவ்விதத்திலே அருளப்படுகிறது. வேதங்களாட மிக ஆகமமாட கீதங்களாட கிளரண்ட மேலாட பூதங்களாட புவனம் முழுதாட நாதம் கொண்டாடினான் ஞான ஆனந்த குட்டி ஆதிசிவ ஞானானந்த குட்டன் ஆதிசிவ ஞானானந்த குட்டி தே. அவ்விதத்திலும் இப்ப எவ்விதத்திலையும் இறை அருள் தயாரா இருக்கு. ஆனா நம்ம அதை இறையா அங்க நம்ம தள்ளி வச்சுட்டோம். அது ஏதோ நாலாம் ஸ்தானத்துல கொண்டு போய் வச்சுட்டோம். இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இதுதான் உன்னுடைய நிதர்சனமான நிலை. மறந்தாலும் நற்றவத்து நமசிவாயத்தை தான் சொல்லும். மறந்தாலும் சொல்லும் நான் நமசிவாயவை. மறந்தும் அத இந்த நிலைங்கிறது எங்க போய்? அப்ப நம்ம அதெல்லாம் ஏதோ அப்படின்னு நம்ம ஒதுக்கி வச்சுட்டோம்னு சொல்றேன். அவன் நினைவின் பெயரால இந்த உலகத்துல வாழ்ந்தாதான் நம்மளுடைய அகம்ங்கிற அந்த பேய் அந்த இன்னொரு பேயோட, என்ன பேயார் தானே அவரு, அவர் தாயும் பேய் தானே, காரைக்கால் அம்மையும் பேயார் தானே சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்றாரு. அப்ப அந்த பேய் இந்த பேயை கட்டுப்படுத்திடும், இதன் பெயரால செலுத்திக்கிட்டு இருக்கும். நீ இந்த களத்துல புத்தியை கொண்டு உன்னுடைய குறைந்தபட்ச செயலை செஞ்சிட முடியும். ஏன்னா சித்தத்தை சிவன்பால் வைத்து காயங்களினால் கர்மம் செய்ய கடவது. நீ இவ்வாறு விதிக்கப்பட்டிருப்பவன், பணிப்பிக்கப்பட்டிருப்பவன், ஏதோ ஒன்றில் ஒன்று அது நூறு சதம் நின்றிருக்க வேண்டும். அதே வேளையில இந்த காயம் கொண்டு களத்திற்கு கடமையாற்ற வேண்டும். இவ்வளவுதானே வைக்கப்பட்டது. அவனிடத்தில் என்ன கேட்டான் குமாரா? சித்தம் தவிர நீ என்ன தர முடியும் அவனுக்கு? வேற எதை தந்தாலும் பொய்யே. உயிர் மலரினுடைய விளைச்சல் மனமாய் இருக்கிறது. உயிரினுடைய விளைச்சல் தான் சித்தமா இருக்கு, மனமா இல்ல. அங்கு சித்தமா வெளியேறிக்கிட்டு இருக்கு. ஒண்ணு நீர் இருக்கு, கொதி விட்டும் பொழுது நீராவி வெளியேறுது. ஆனா நீராவியினுடைய மூலப்பொருள் நீர் தான். அது போல நீர் போல மனமும் நீராவி போல சித்தமும் விடுவிக்கப்பட்டது. அப்ப அது மனசுல இருந்து வந்துருச்சு, இனி அந்த மனசோடு சேராது. இப்படியே விடுவிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறது தான் நம்மளுடைய சித்தம். அந்த சித்தத்தை மட்டும்தான் அந்த சீரிய இறை கேட்கிறான் குமரா. வேற என்ன கேட்கிறான்? புல் இருக்கு, புனித நீர் சிறிது போதும் அன்றாடம் அடிக்கமலம் சாத்தி விட்டால். புல்லு அங்க கிடக்குது, இருக்கு இங்க கிடக்குது, இந்த துளி நீர் இங்க கிடக்குது, வேலை முடிஞ்சிருச்சு. ஏன்னா இதெல்லாம் விலை இல்லை என்று இதெல்லாம் விலை இல்லை. ஒன்று ஒன்று போதும். யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை அடிக்கமலம் சாத்திட்டா போதும்னு சொல்றான். சித்தத்தை முழுசா சிவத்திற்கு ஆக்குங்கள்னு சொல்றான். இப்படி சித்தத்தின் வழி சிவத்தை சேர்ந்த சித்தத்தவரும் உண்டு. சுத்த புத்தியின் பெயரால புத்திமயமாய் புத்தனானவனும் உண்டு. பித்தன் என்கின்ற பெயரால், சிவ பித்தன் என்கின்ற பெயரால் அந்த மயக்கத்தில் என்னை அடைந்தவர்களும் உண்டு. எத்தனையோ கோணங்களில் நான், ஆனால் நான் இறை என தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறேன். ஆமா, நீ நான் தான், என்னை தவிர உன்னிடத்தில் எதுவுமே இல்லை. உனக்கு ஒரு அங்கு ஒரு அதிகாரம் அளிக்கப்பட்டது. கூட்டடை ஆத்மாவும் என அங்கு கடலிலிருந்து ஒரு துளி, அதற்கு ஒரு உடல் சமைக்கப்பட்டது. அதன் பெயரால் அது சுயத்திற்கு விடும் பொழுது அது நான் எனது என்று கூத்தாட விடுபவனும் நானா இருக்கிறேன். அதானே உண்மை. சிந்தித்து பாருங்கள். இறை என்பது நம்ம தள்ளி வைத்திருக்கிற பொருள் இல்லை, நம்மளுடைய உயிர் பொருள், நமக்கு ஒவ்வொரு அணு அணுவா நிறைந்திருக்கின்ற பொருள். ஆமா, அதனால இந்த இறையை விலக்கி வைத்திருப்பது நாம் தான். அவனை தாயா நினைச்சுக்க, தாயா வருவான். தந்தையா நினைச்சுக்க, தந்தையா வருவான். குருவா நினைச்சுக்க, குருவா வருவான். தெய்வமா நினைச்சுக்க, தெய்வமா வருவான். தோழனா நினைச்சுக்க, தோழனாகவும் வருவான்.
ஒரு வில்லனாகவும் நினைச்சுக்க, ஒரு உத்தம வில்லனாகவும் வருவான். இது எது வடிவில் வந்தாலும் உன்னை அவன் நிழல் சேர்த்து விடுவான். அதை நீ அவ்வளவு தூரம் தள்ளி வைக்கணுங்கிறதெல்லாம் இங்க ஒரு உறவு வைக்கப்பட்டிருக்கிறது இதுதான் சொல்றேன். முதல்ல சைவம் முடிந்தது, அருவுருவ லிங்க தத்துவத்தின் பெயரால. அதனுடைய தேக பாகிகள் ரெண்டு பேர். அந்த பக்கத்து சாக்தம் சக்தி, இந்த பக்கத்து வைஷ்ணவம் நாராயணன். அங்கு சக்தி சிவபுத்திரன் விநாயகன், சிவசக்தி புத்திரன் கௌமாரன். அந்த விநாயகனுக்கு காணாபத்தியம், இங்கே முருகனுக்கு கௌமாரம். சிவத்தின் வளவெளிக்கு ஒரு அங்கீகாரம், அது சௌரம் சூரியன். இப்படி எல்லாமே ஒன்றினுடையதுதான் இந்த அரு சமயமுமே. அது சொல்ல வர்றது அதுதான் சொல்றேன். பரமென தந்தை என அவனை தொழு, சிவத்தை தொழு, தாயின அன்னையை தொழு. நாராயணன் உங்க சுத்தமான தாய் மாமன், மகாலட்சுமி உங்க அத்தை. சத்தியமா சொல்றேன், உன்னால நீ அவ்விதத்துல நீ அவங்களை நினைச்சிட முடியும் அப்படின்னா அவர்கள் தயார். ஆமா, ஆமா, நம்ம அன்னை இருக்காங்கன்னா அன்னையினுடைய சகோதரன் நாராயணி நாராயணன், விஷ்ணு வைஷ்ணவி, ஹரி ஹ்ரீம். ஆமா, விலகவே மாட்டாங்கன்னு சொல்றேன். இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு சகோதர சகோதரி பாசம் அப்படின்னா நாராயணனுடையதும் நாராயணியுடையதும் தான். மறந்து விடாதீர்கள். எங்குமே அன்னை தனித்து அமர்வதில்லை. அண்ணன் இல்லாமல் அன்னை அரங்கேறுவதே இல்லை. அப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்கு. சிவம் அது கொஞ்சம் தீவிரமா இருக்கும், சக்தி தாய்மை அங்க அவ்வளவுதான். அங்க அன்னை நியதியே வேற. பிள்ளை தான் பார்க்க தெரியும், பிள்ளைய பார்க்க தெரியாது. இந்த பக்கத்து சாக்தம், இந்த பக்கத்து வைஷ்ணவம் நாராயணன். தாயை விடவும் தீவிரமான பெரும் தாய்மையான். ஆமா, எந்த யுக்தியும் தெரியும் அவனுக்கு. உன்னை மீட்டுடணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அந்த எண்ணம் போதும், உன்னை எந்த விதத்திலும் மீட்டு விடுவார். இப்ப அந்த பக்கத்து காணாபத்தியம் விநாயகன் விகடன், விகட குரு விநாயகன். இந்த பக்கத்து சுத்த ஞானம் முருகப்பெருமான். இங்க ஆதித்யன் ஆதித்யன் சௌரம். இதெல்லாம் ஒன்றினுடைய அங்கங்கள், அரு சமயம் என சொல்லப்பட்டது. இதெல்லாம் எவ்விதத்திலும் நீங்கள் தொழலாம்னு சொல்ல.
எல்லாமே ஒன்றினுடைய விளைச்சலா இருக்கு, அதை மறந்துடக்கூடாது. அந்த ஒன்று என்றும் தன்னை காட்டவே காட்டாதுங்கிறதான் இந்த களத்துல இருக்க ஒரு யதார்த்தமான உண்மை. அந்த இறையை யாரும் அறிய போவதில்லை. அவன் தனக்குள்ள அவன் எடுத்த தோற்ற மாயைகளை வேணா நம்ம பல நிலைப்பாடுகள்ல தொழுதுகிட்டு இருக்கலாமே தவிர, இதெல்லாமே மூலம் ஒன்று, அது தன்னை கடைசி வரைக்கும் காட்ட தயாரா இல்லைன்ற பதத்துல ஒண்ணு இருக்கு. ஆமா, அதனுடைய விளைச்சல்கள் தான். ஒரு இடத்துல அருசமய பொருளும் நான் அல்லன், ஐந்தொழிலும் நான் அல்லன், நீ இங்கு கண்ட எதுவும் நான் அல்லன், சிந்தைக்குரிய சிவம் நான், சந்தனத்தில் இருக்கும் சுந்தரம் நான், உன் அறிவுக்கு அப்பாற்பட்டவனாய் இருக்கிறேன், மறைக்கு அப்பாற்பட்டவனாய் இருக்கிறேன், அன்பினும் பிடிக்குள் அகப்படும் அனைத்துமாய் இருக்கிறேன், அனைத்து மாணவனாய் இருக்கிறேன். அப்ப நீ அந்த மெய் அன்பு மயம் அப்படின்னு போய் நிற்கு போது அது எந்த இடத்துல எதுவா இருக்கோ அதுவா வார்க்கப்படுகிறது. வார்ப்புக்கேற்றபடி வார்ப்பு வருகிறது. ஆனா அந்த மெய் அன்புன்னு அது வரும்போதுதான் தாய்ங்கிற வார்ப்புல வரும்பொழுது தாயாகவும், தந்தைங்கிற வார்ப்புல வரும்போது தந்தையாகவும், குருவின் வார்ப்பு குருவாகவும், தெய்வங்கிற வார்ப்புல தெய்வமாகவும், நல்ல தோழன்ற மா அது அதுவாகவும் வருது. ஆனா அங்கே மெய் அன்பு தான் மூலப்பொருளா இருக்கு. சும்மா நம்ம பாட்டுக்கு சொல்லிக்கிட்டு வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா அவர்கள் எந்த விதத்திலும் சத்தியத்திற்கு புறம்பானவர்கள் இல்லை. இங்கு அரு சமயம் என வைக்கப்பட்டிருந்தாலும், எது எவ்விதத்தில் வைக்கப்பட்டிருந்தாலும் அங்கு சத்தியம் சிவம் சுந்தரம் என தான் சொல்லப்பட்டது. சத்தியம் தவிர்த்துட்டு நீங்கள் எங்களையும் தவிர்த்து விடலாம். சத்தியத்தை ஏற்றுக்கொண்டால் நாங்களும் உங்கள் சிரமேல் விற்றிருப்போம், உங்கள் இதயத்திற்குள் விற்றிருப்போம். அப்ப சத்திய பிரதானிகள். அப்ப சத்தியம் ஒண்ணு, அன்பு ஒண்ணு, இது ரெண்டையும் நல்லா புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நம்ம நமக்குள்ளார ஏற்படுத்துகிற தகுதியா இருக்கு. இதன் பெயரால நீங்கள் அதுவே ஆகி நீங்கள் அவ்விதத்தில் வீற்றிருக்கும் பொழுது உங்களை தேற்ற உங்கள் தாய் வருவான், தந்தை வருவான், குரு வருவான், தெய்வம் வருவான். நீ அது மயமா ஆகிவிட முடியும் உன்னால. முருகன் தத்துவம் அதுதானே, தனக்குள் தானே தேடி அந்த ஞான புலத்தை அடைந்தான். இதெல்லாம் நிலைப்பாடு இருக்கு. அதனால இறையனை நம்ம நாலாம் படிக்கு வைத்தது நம்ம தான் சொல்றேன். என் சுவாசமே அதுதான், என் சித்தமே அதுதான், என் உயிரே அதுதான், என் மனமே அதுதான், சகலமுமே அதுதான். இந்த நினைவின் பெயரால ஒன்று ஒன்று நம்மளுடைய எல்லா எண்ணத்தையும் அந்த ஒன்றில் நிலைநிறுத்தி அதுமயமாய் நாம் ஆகி விடும் பொழுது இந்த சகமும் சகத்தினுடைய எந்த ஓட்டமும் நம்மளை பாதிக்காதுங்கிறது சத்தியமான உண்மை. எச்செயலும் இறை செயலாவே உணர்ந்து பழகிருவீங்க. எவ்வியக்கமும் அங்கு அவ் இறையின் இயக்கமாய் கருதி விடுவீர்கள். இது உண்மை. அதனால் இறையனை தள்ளி வைத்தது நீங்கள் தான். உங்கள் நெஞ்சிற்குள் வையுங்கள் என்னை.
அவ்வாறு தான் வைக்கணும் குமரா. அவன் நம்ம ஒரு ஒரு மனுஷன் கூட இருக்கான்ல குமரா. ஆமா, ஒரு நீ தனி அறையில இருக்குல்ல, ஆமா, உன்னுடைய சுய ஓட்டங்கிறது வேறையா இருக்கும். இந்த மனிதனுடைய முகமுடிகளை தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு மனிதனை சந்திக்கும் போது ஒரு முகமுடி போட்டுக்குவான். அவன் தனி அறையில யாரும் காணவில்லைங்கும் போது அவனுடைய முகம் வேற. ஒரு நபர் பிரவேசிக்கும், யாரா இருந்தாலும் சரி, ஒரு நபர் பிரவேசிக்கும் போது அடுத்த மறுமுகமூடியை போடுவார். இரண்டு பேர் பிரவேசிக்கும் போது இன்னொரு முகமுடியை போடுவார். ஒரு கூட்டத்துல சேரும்போது இன்னொரு முகமுடியை போடுவார். இங்க முகங்கள் கோடி இவருக்கு. அப்ப நம்மளுடைய தனி அறையில நம்ம இருக்கிறோம், இருக்கும் பொழுது சுயமா இருக்கும்போது நம்ம எதை வேணாலும் சிந்திக்கிறோம், எப்படி வேணாலும் போறோம் வர்றோம் அப்படின்னு இருக்கும் பொழுது அங்க உடன் ஒருவன் சரீரத்திலே இருக்கிறான். இப்ப நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தினர் வந்திருக்காரு, நம்ம யதார்த்தமா நம்ம பாட்டுக்கு எல்லாம் அங்க நடைமுறைகள்ல எல்லாம் சீரா சிலவற்றை வைத்திருக்க மாட்டோம், வரமாட்டோம், போக மாட்டோம். அப்படி அவர் வந்தோடனே நம்ம பாட்டுக்கு ஒரு குறைந்தபட்ச கண்ணுக்கு இனிய காட்சியை நம்ம தந்தரணும், நம்ம செயல்படுவோம். இது யதார்த்தம். இப்படி ஒண்ணு நம்ம செய்யறோம்ல, ஒரு மனிதன் பிரவேசிச்சோன்னா நம்மளோட ஒரு முகமுடியை போட்டுக்கிறோம்ல, அப்படி ஒரு முகமுடி ஒருத்தன் எந்த நேரமுமே நம்ம கூட இருக்கிறான், அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான், அவன் பார்த்ததுக்கு மட்டும் தான் நான் பார்க்கிறேன், நான் கண் கொண்டு கண்டேன், அவன் கண் மணீசன் என அவன் தான் எனக்கு இந்த காட்சியவே கடன் கொடுத்தான். இதன் பேராளன்னு ஒண்ணு இருக்கு. ராம்குமாரா, நாங்கள் உங்களுக்கு அந்நியமானவர்கள் இல்லை, நாங்கள் நீங்கள் தான் சொல்றேன். யாருமே தான், எல்லா ஜீவனுமே தான். இதுல எதையும் நம்ம விலைக்கு வைக்கிறதுக்கு இல்லை. அதெல்லாம் பேதவாதம் தவிர, மனம் மதம் தவிர, இதெல்லாம் வந்துட்டு புனிதம் எனும் மனிதம் தவிர வேறு எதுவுமே இல்லை. ஒன்றே குலம் ஒருவனை தேவன், யாதும் ஒரே யாவரும் கேளீர். பசித்தோர் முகம் பார், நல்லறம் நட்பும் நடு நீங்காமலே நமக்கு கிட்டபடி இந்த இனிய உளவாக இன்னாத குரல் கனி இருப்பக்காய் கவர்ந்துற்று. அப்படியே ஒரு மெய் அறிவின் பேராள அன்பு அறிவு அப்படின்னு நம்ம ஒரு ஒரு மெய் இயலின் பெயரால நிலை நின்று இருக்க வேண்டியவர்கள் தானே குமரா. அதனால ஜீவன் என்ன சிவன் என்ன வேறில்லை. சிவனார் சிவனாரை அருகிலர், சிவனார் சிவனாரை அறிந்த பின் சிவனார் சிவனாயிட்டிருந்தாரே. மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை. பரத்தை மறைத்தது பார் முதல் பூதம், பரத்தில் மறைந்தது பார் முதல் பூதம். மரத்தை மறைத்தது மாமத யானை. ஒரு பெரிய மாமரம் அப்படியே ஒரு மதகளிர் செதுக்கப்படுகிறது. சிலை தயாராயிடுச்சு, நம் மதகளிர் என சொல்லப்படுகிறது. முடிஞ்சிருச்சு. ஆனா அது மாமரம். பரத்தை மறைத்தது பார் முதல் பூதம். இந்த பரத்தை இந்த பார் முதல் பூதங்கள்லாம் மறைச்சிருச்சு, ஐம்பூதங்கள்லாம் பரத்தை மறைச்சிருச்சு.
ஏன் மறைச்சிருச்சுன்னா அது ரொம்ப பெருசா இருக்கு, நம்ம ரொம்ப சின்னவங்களா இருக்கோம், தற்காலிக தூசுவா இருக்கும். ஆனா பரத்தில் மறைந்தது பார் முதல் பூதம். என்ன தாங்கிறதுக்கு வேணா அந்த மண் இருக்கலாம், ஆனா மண்ணை தாங்கிறதுக்கு ஒண்ணு இருக்கு. அந்த ஒண்ணு எங்கும் நீக்க மரம் நிறைந்திருக்கிற ஒண்ணா இருக்கு. ஆனா அதுக்குள்ளதான் இது இருக்கு, அதுதான் வாகனமா இருக்கு. இதுல ஏறி அமர்ந்தவர் தான் இந்த புவியா இருக்கிறார். அதே போலதான் மரம் தான் மூலப்பொருளா இருக்கு, அதுல செதுக்கப்பட்டது யானையா இருக்கு. இதுதான் இங்கு வைக்கப்பட்டிருக்கிற உண்மை. இதை விதத்தில் உணர்ந்து விட்டு போ. இப்போ நீ சராசரியா இருக்க, அப்படியே ஒரு இருக்க, சரி ஒரு ஞானாசிரியரை பார்க்க போற. இப்ப போகும்போதே அங்க போகும்போதே உன்னுடைய நிறைய செயல்கள், அனிச்ச செயல்கள், அந்த பிழை இயல்புகள், சிற்று இயல்புகள்லாம் உன்னை விட்டு விலகிறோம். ஏன்னா நம்ம ஞானாசிரியரை காண போயிருக்கோம், ஒரு ராஜாவை காண போயிருக்கோம்னா அந்த களத்துக்குன்னு ஒரு உடல் மொழி இருக்கு, மனமொழி இருக்கு, சபை மொழி இருக்கு. இதெல்லாம் கடைபிடிச்சிட்டு தான் அங்க இருக்கணும். அப்ப நீ ஒவ்வொருத்தனையும் பார்க்கும்போது, பார்க்க போகும்போது உனக்குள்ள சில மாற்றங்கள் ஏற்படுதுல்ல, அதுல ராஜ மாற்றத்திற்குரியவன் தான் இறைவன். இதுக்கெல்லாம் நீ தயார் ஆயிட்ட அப்படின்னா நீ தேடி அடைய வேண்டியதுல உனக்குள்ளார காட்சி அளிக்கிற பொருளா அது இருக்கு. அதை போயிட்டு நான் அங்க தேடினேன், இங்க தேடினேன், அதுல தேடினேன், இதுல தேடினேன்னா தத்துவத்தை புரிஞ்சுக்கணும். அந்த போட்டு அணு தத்துவத்துல, நுண் தத்துவத்துல அணு அண்டம் பேரண்டம் அப்படின்னு இந்த போட்டு போய்கிட்டு இருக்கான். அங்க அணுவினை ஆடுகளமாக்கி அணு வழி ஊடு ஆடு நாயகன் ஆங்கும் தச சத ஒரு ஒன்றாம் கோணில் ஒளிந்து திரிந்தனன் அவனை விடு நந்தி சென்னில் நிட்டம் நடம்புரி ஆதிசிவ ஞானானந்த கூத்தனின் ஆதிசிவ ஞானானந்த கூட்டிதே காண இலி உணர் அன்றி மாயப்பித்தனின் மர்ம கூட்டிதே கூத்தை பராதை மனம் கெடும் கூத்தனைப்பார் வசி சிவசித்தம் திருச்சிற்றம்பலம் சிவமங்கலம். அவன் அணு ஆயிரம் கூறாக்கி கோநாடு கூத்தன் அப்படின்னு அங்க போய் ஆடிக்கிட்டு இருக்காராம். நந்தி சென்னில் நித்தம் நடம்புரி அங்கிருந்துதான் ஆட்டுறார். நான் அசைந்தால் அசையும் அகிலம் இல்லைங்கிறது அணுன்றதே காணணும். அது அதை ஆயிரத்தி எட்டு கூறுன்னு அவன் சொல்ல வர்ற தத்துவம் என்னன்னா, உன் அறிவுக்கு அப்பாற்பட்ட நூதனன் நான், அவ்வளவுதான். ஒரு உரோமத்தை ஒரு கோடி கூறுகளாக்குவேன் நான். அங்க அப்படி இந்த பக்கத்து அணு அண்டம் பேரண்டம் அண்டரண்டம் அந்தரண்ட பகிரண்டம் அதையும் தாண்டி அதையும் தாண்டி சொல்லணும் கரும்பிரதேசம் கடந்து அதையும் தாண்டி அதையும் தாண்டி இரு பெரும் பேரொளி சப்த பிரகாசம் மூலம் அவன் திருமூலன் தொழுதேத்தும் திருமூல சிவ பரம்பொருள் அவன். நம்ம இதெல்லாம் இன்னும் அண்டம் தாண்டல, இன்னும் பேரண்டம்லாம் இந்த உலகம்லாம் அந்த நினைச்சு கூட பார்க்கல. அதுக்கப்புறமேட்டுக்கு இருக்குது அந்த ரெண்டம் இருக்கு, அந்த ரெண்ட பகிரண்டம் இருக்கு, அதையும் தாண்டி அதையும் தாண்டி சொல்லணும் கரும்பிரதேசம் இருக்கு, அதையும் தாண்டி அதையும் தாண்டி பெரும் பேரொளி சப்த பிரகாசம் மூலம் இருக்கு.
அப்ப இந்த பக்கத்து இப்படி போறார், இந்த பக்கத்து என்ன சொல்றாரு? அற்றது உற்றது அறுத்த நட்ட நடுநீர் நோக்கிலா நோக்கத்தில் நிலை நின்று, அங்க நோக்கற்ற நோக்கில் நிலை நின்றிருங்கள். உங்களுக்கு ஒரு தனி நோக்கம் வேண்டாம், நோக்கமற்று காணுங்கள், சுய கருத்தறுத்து காணுங்கள். உள்ளதை உள்ளதாகவும் இல்லாத இல்லாததாகவும் எடுத்துக்கிறது. நன்மை நன்மைதான், தீமை தீமைதான். நன்மை ஏற்க வேண்டியது, தீமை அகற்றப்பட வேண்டியது. நெல் நான் விதைத்தேன், களை தானே விளைத்தது விளைந்தது. இதற்காக நான் மண்ணை நொந்து கொள்ள முடியாது. அந்த விதியில தான் நெல்லும் வளர்ந்தது. அப்ப நான் அன்றாடம் எனக்குள்ள இருக்கிற களையை அகற்ற வேண்டியதா இருக்கு. விட்டுட்டா வந்துரும். களை அகற்றுறதுங்கிறது நல்ல எண்ணங்கள் தான், இறை வழிபாடுகள் தான், நற்சிந்தை, காணல், சொல், செயல், இதெல்லாம் நமக்குள்ள தோன்றுகின்ற தீமைகளை அகற்றுவதா இருக்கு. இப்படி எந்த நேரமும் நம்ம இதயத்தையே குறியா அதை நம்ம சிறப்பு செஞ்சுட்டு சீர் இயல்புல ஒரு சத்திய மயமா ஒரு அன்பு மயமா மெய் மயமா வைத்திருக்கும் பொழுது அங்கு அவன் வருகிறான். எவன் ஒருவன் எல்லாவற்றிலும் என்னையும் என்னை எல்லாவற்றிலும் காண்கின்றானோ அவனுடைய காட்சி நின்று நான் மறைவதில்லை, அவனும் என் காட்சி நின்று மறைவதில்லை. அவன் உள்ளட்டு பொருளாய் நான் அங்கேயே ஆட்சி பெற்றிருக்கிறேன் குமரா. அவன் என்னை வந்து அடைய வேண்டியதில்லை, நான் அவனை அடைந்து விட்டேன். மலர்ந்தது அந்த மலர், வந்தது இந்த கரு அன்று தேன் பிறகு முடிந்தது. புது ஞானம், புது தேன், புத்துணர்வு, புத்தாக்கம், புவியில் பூத்திருக்கும் புது ஞானம் மலர் அது. அவ்வளவுதான் இறைவன். பெருசா எடுத்துக்க வேண்டியதில்லை. சிவமங்கலம்.